வணக்கம் நண்பர்களே, நம்ம ஈஜி இன்டகிரேட் ஃபார்ம்லேருந்து தான் பேசுகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேல்ஸ் பதிவு தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண்டிமடத்துலேருந்து ஸ்ரீமுஷ்ணத்துக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் இருக்குது. உஸ்மானாபாதி அவர் வந்து சார் ஒருத்தவர் வாங்கிட்டு வந்து வளர்த்தாங்க. ஸோ அதில் வந்து இப்போ ஆறு பல் நல்ல முறையாக வளர்த்துருக்காங்க. கெடா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது டு அறுபது கிலோ, ஐம்பத்தஞ்சு டு அறுபது கிலோ வரும் லைவ் வெயிட் எப்படி பார்த்தாலும். ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நெஞ்சு அகலம், நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. ஸோ விரை கிடாவுக்கு தேவையானவங்க வாங்கலாம். ஒஸ்மனாபாதி பர்டிகுலராக தேவைன்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். அது போக மற்ற ப்ரீடுக்கு கிராஸ் பண்ணுறதுக்கும் எடுக்கலாம் நண்பர்களே. குட்டி முறையாக இறங்கும். இதோட குட்டியும் பார்த்தேன், நல்லாயிருக்கு. ஸோ ஒரு இருபது ஆடு தாயாடு முப்பது ஆடு வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம், தப்பு கிடையாது. இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் தாராளமாக வச்சுருக்கலாம். ஸோ அவர் சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் சொல்கிறாரு, முப்பதாயிரம். ஸோ நெகோஷியபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சாரோட நம்பர் இதில் போட்டு விட்றேன். தேவைப்படுற நண்பர்கள் நேரடியாக அவரை கூப்பிட்டு பேசிவிட்டு பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் போய் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.